எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பெற்றோர்கள் சண்டை போட்டுக்கொண்டால் என்ன செய்யலாம். ஒரு ஆத்மா கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து திருமணமாகி வேற ஒரு ஊரில் இருக்காங்க. அப்பா அம்மா அவங்க ஊரில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சகோதரர், அவர் வெளியூரில் இருக்கார். இப்போ அப்பான்றவருக்கு வந்து வயசு வந்து ஒரு 70 வயசு இருக்கும். இப்போ அவர் உடல்நிலை இது காரணமாக அவர் வேலைக்கெல்லாம் போக முடியல, வீட்டில் இருக்கார். அவங்க அம்மா வந்து இப்போவும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா தனியாக இருக்காங்க இல்லையா, அவங்க இருக்காங்க இல்லையா வீட்டில், இவங்களுக்குள்ள எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு. இது வந்து இவங்க அம்மா வந்து அழுதுகிட்டே ஃபோன் பண்ணி பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க. இவங்க அம்மாவை இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கும் போது இவங்களுக்கு ரொம்ப வருத்தம். இது எப்படி சமாளிக்கலாம், என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு ஐடியா கிடைக்கல. அதுக்காக நம்மகிட்ட ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அண்ணா, இந்த மாதிரிலாம் வீட்டில் நடக்குது, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஒரு பஞ்சாயத்து பண்ண வேண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு யோசித்தோம். இதில் என்னென்னா, இப்போது அந்த வீட்டு அம்மா தான் வேலைக்கு போகிறாங்க. கணவர் வந்து வயதின் காரணமாக இப்போ வேலைக்கு போக முடியல, வீட்டில் இருக்காரு. அப்போ இவருக்கான கை செலவு அந்த அம்மா தான் கொடுக்குறாங்க. இப்போ பையனும் தருவாரா இருக்கும். அப்போ இந்த அம்மா கொடுக்குற காசு இருக்குல்ல, உடனே இந்த அம்மா அதை சொல்லி காட்டுவாங்க, நான் இவ்வளோ கொடுத்தேன், அதை என்ன பண்ணீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. இது மேபி அவருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். இப்போ இதை அந்த அம்மா நிறுத்திக்கிட்டா நல்லது. அதாவது காசு கொடுக்குறாங்கன்றது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதை சொல்லி காட்டுறாங்களே, நான் உங்களுக்கு கொடுத்தேன், இதை என்ன பண்ண, அதுக்கு என்ன செலவு பண்ண, கணக்கு கேட்குறாங்க பார்த்தீங்களா. இது தவிர்த்தாவே நிறைய ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். அதுக்கு பொதுவாக சொல்கிறேன், கணவன்மார்கள் மனைவி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போது மனைவிக்கு செலவு பண்ணுறாங்க, குழந்தைக்கு செலவு பண்ணுறாங்கன்னு பொதுவாக கணவர்கள் வந்து அதை சொல்லிலாம் காட்டுறது கிடையாது. நான் உனக்கு இவ்வளோ கொடுத்தேன், உனக்கு அவ்வளோ பண்ணேன், கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகுது, நான் வந்து உனக்கு 3 வேளை சாப்பாடு இத்தனை வருஷம் போட்டு, இந்த டைலாக்கெல்லாம் பொதுவாக பண்ணுறது இல்லை, கணவர்கள் பண்ணுறது இல்லை. அவங்க என்ன கல்யாணம் பண்ணால் மனைவி பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், இதோட கடமையில் வருதுன்னு சொல்லி அப்படி இருந்துறாங்க. பல குடும்பங்களில் இன்றைக்கும் வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது கம்மி தான். ஆனால் அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஒருவேளை கணவரே அதை வாங்கிக்க வேண்டிய நிலமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க கொடுக்குற ஒரு ஒரு ரூபாவும் இவங்க ஞாபகம் வச்சு சொல்கிறாங்க. அங்கே தான் இங்கே ஈகோ கிளாஷ் வருது. ஏன்னா இவர் வந்து 7 வயசு இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம், அவர் ஒரு 20 வயசுலேருந்து வேலைக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் ஒரு 60 65 வரைக்கும் வேலைக்கு போயிருக்கலாம். அது வரைக்கும் இவர் அந்த குடும்பத்தை வழி நடத்தியிருக்கிறார். இப்போதான் உடல் இதனால் அவரால் பண்ண முடியல, வேலைக்கு போக முடியல, வீட்டில் இருக்கார். அப்போ அவருக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூட இருக்கும், ஐயோ நம்மளால் முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். மனைவி கொடுத்து அவங்க கணக்கு கிழக்கெல்லாம் கேட்குறாங்களா, அது வந்து இனி கொஞ்சம் மனசு கஷ்டமாக ஈகோ கிளாஷ் வருது. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணாலும், அவங்க பையன் வந்து வெளியூரில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மாதம் மாதம் வீட்டுக்கு தருவார் இல்லையா, எனக்கு இதெல்லாம் நான் கேட்கல, அப்பாவுக்கு கொடுத்துட்டு அம்மா கிட்ட வந்து அம்மா நீ கொடுக்குறல அது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கலேன். இப்போ பையன் வந்து அப்பா கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, அப்பா நான் உனக்கு இவ்வளோ கொடுத்தேன் என்ன பண்ணேன்லாம் பெருசாக வந்து கேட்க போகிறது இல்லை, அவன் சந்தோஷமாக கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ அம்மா கொடுக்காத பட்சத்தில் இந்த டைலாக்கே வராது, நான் உங்களுக்கு அவ்வளோ பண்ணேன் இவ்வளோ பண்ணேன்ற பேச்சு வராது. இதெல்லாம் இந்த குடும்பம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அடுத்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னது இதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த இந்த அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து கோபத்தில் அவங்க அம்மாவை போட்டு அடிச்சிருவார். இது வந்து வன்முறை தான் ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான். என்ன இருந்தாலும் இந்த அம்மா வேலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப துடிச்சு போயிடுறாங்க, டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறாங்க, எல்லாம் சரி பண்ணுறாங்க. ஸோ இந்த அம்மாவுக்கு வந்து கணவர் மேலே பயங்கர அன்பு இருக்குது, இவருக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கோபம் வந்தால் கை நீட்டுற பழக்கம் இவருக்கு இருக்குது. இதை எப்படி நிறுத்துறதுன்னு இவங்களுக்கு ஐடியா இல்லாமல் இருந்தது. அப்போ நான் ஒரு ஐடியா சொன்னேன். அம்மா நான் என்ன சொல்கிறேன், சில விஷயங்கள் நீங்கள் யுக்தியாக தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கு உங்கள் தம்பியை வந்து இங்கே வந்து செட்டில் ஆகிட, ஏன்னா பேச்சுலராக தான் இருக்கேன், கல்யாணம்லாம் பண்ணிக்கல, என்ன அந்த வயசு ஆயிருக்காது. ஸோ இங்கே வந்து கூடவே இருந்தான்னு வச்சுக்கலாம், வீட்டில் பையன் இருக்கும்போது இந்த சண்டை சச்சரவு கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்பா கொஞ்ச நாள் நீங்கள் கொண்டு போய் வச்சுக்கோங்க வீட்டில், அம்மா வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னா போயிட்டு போயிட்டு வரட்டும். அப்போது அந்த டெய்லி சண்டை போடுற இது கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு யுக்தி. நான் சொன்ன வேற ஒரு யுக்தி என்னென்னா, நீங்களும் உங்கள் அம்மாவும் கொஞ்ச நேரம் பேசுங்க. பேசிட்டு ஒரு ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணுங்க. என்ன பிளான் பண்ணணும்னா, அடுத்த வாட்டி இவர் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மா வந்து மயங்கி விழுந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பக்காவாக ஆக்ட் பண்ணும். அது தூக்கின்னு போகிறாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அதெல்லாம் பண்ணட்டும்ன்றான். அதில் இவர் பயந்து போயிடுவார். அதுக்கப்புறம் வாழ்க்கையில அடிக்க மாட்டார் அவர். இது ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி யூஸ் ஆகும். அந்த மாற்றம் வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக எந்த ஒரு ஸ்டேஜ்லையுமே இது வந்து ஒரு நடிப்பு தான் அப்படின்னு அவங்க கணவருக்கு தெரியக்கூடாது, அவங்க பையனுக்கும் தெரியக்கூடாது. இவங்க அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள கணக்கு அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த கை நீங்கிற நீட்டுற பழக்கம் டக்குன்னு நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் நம்ம வந்து யுக்தியாக தான் நடந்துக்கணும். ஏன்னா இந்த அம்மாவும் பாருங்களேன், அவங்களுக்கு எப்படி ஒரு 60 வயசு இருக்கும் இல்லையா, 60 வயசுல போய் கணவர்கிட்ட அடி வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் கேட்கறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி யுக்தியெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தில் எனக்கு என்னுடைய அனுபவம் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். எங்கள் குடும்பத்தில் நடந்த, எங்கள் அப்பா வந்து ஒரு காலத்தில் சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தார். மாதம் ஆனால் சம்பளம் வந்தோடனே ஒரு பேக்கெட் பிஸ்கட் இது வாங்கி வச்சுப்பார், சிகரெட் வாங்கி பீரோவில் வச்சுப்பார். அவர் ஒரு ஒரு பேக்கெட்டாக ஒரு நாளுக்கு ஒரு பேக்கெட்டுன்ற கணக்கில் செலவு பண்ணுற யூஸ் பண்ணிட்டு இருந்தார்.
அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர், இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது இதோட பொருந்துன்றதுனால சொல்கிறேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இந்த நம்ம கிரெடிட் கார்டு டெபிட் கார்டெலாம் வச்சுருக்கோம், அந்த மாதிரி ஒரு எனர்ஜி கார்டுன்னு ஒன்று கொடுத்தாரு. இது வந்து என்னன்னா கெட்ட எனர்ஜியை எடுத்துரும் அப்படின்றார். அவர் சொன்னது வந்து நம்ம பாக்கெட்டில் கார்டு போட்டு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தோன்ற கெட்ட தாட்டை கூட அது மாற்றினோன்றார். அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியல. அவர் சொன்னார், அது ஒரு பொருள் இருக்க நச்சுத்தன்மை இதை எடுத்துருவோன்னார். நான் சொன்னேன், இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லையான்னு. இது ஒரு சிகரெட் பேக்கெட்டுக்கு அடியில் வச்சேன்னா அந்த சிகரெட்டில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் போயிடும், நிக்கோட்டின்லாம் போயிடும், அப்புறம் வெறும் பேப்பர் ஊதுற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொன்னான். எனக்கு அது பெருசாக தெரியல. சரி, நான் சொன்ன ஒரு கார்டு கொடு, நான் இதை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பா ஒரு 10 மணிக்கு படுக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது பக்கத்தில் தான் ஒரு இது இருக்குது, ரேக் இருக்குது, அங்கே தான் அந்த சிகரெட் பேக்கெட்டை வைப்பார். அவர் படுத்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அடியில் வந்து இந்த கார்டை வச்சுருவேன். காலங்காத்தால நான் ஃபஸ்ட்டு எழுந்து அந்த கார்டை எடுத்துருவேன். அப்போ அவர் அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பேப்பரை ஊதுற மாதிரி தான் இது இருக்கும். ஒரு ரியலாக ஒரு சிகரெட் பிடிச்சதுக்கான ஒரு ஃபீலே கிடைக்காது அவருக்கு. இதுக்கு முன்னாடியே நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அப்பா சிகரெட் பிடிக்கிறது நிறுத்துறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொன்னேன். அது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ஒரு ஒரு விளையாட்டு விளையாடி தான் ஆகணும். அப்போ அதுக்கு நான், அப்பா, அம்மா 3 பேர் தான் இருந்தோம் வீட்டில். தம்பி வந்து வேறு ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியூரில் இருந்தால், அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்க வேறு வீட்டில் இருந்தாங்க. அப்போது அம்மாட்ட சொன்னது என்னென்னா, இனிமே ஒரு 3-4 நாளுக்கு உப்பு ஜாஸ்தியாக காரம் ஜாஸ்தியாக பண்ணு. அதாவது சாப்பிட்டா உடனே தெரியணும், உப்பு ஜாஸ்தி மிளகு ஜாஸ்தின்னு தெரியணும். கண்டிப்பாக எங்கள் அப்பா திட்டுவார், உணவு சரியில்லைன்னா உப்பு காரம் அதெல்லாம் ஜாஸ்தியாக காசு முச்சும் கத்துவார். அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நல்லா தான் இருக்குது ஃபுட்டு, நல்லா தான் இருக்குது, உன் நாக்கு செத்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். இதே டைலாக் நீயும் சொல்லணும், நீயும் நானும் எப்படியாவது பல்ல கடிச்சு அந்த அன்றைக்கி ஒரு 2-3 நாள் இப்படி சாப்பிடணும். காரணம் வந்து அப்பாவுக்கு இந்த பழக்கத்தை விடணும், அதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு. எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் நடக்குமா எங்கள் அம்மான்னு கேட்டாங்க. ஏன்னா பல வருஷமாக பிடிக்கிறாரு, நான் பார்க்கலாமா, ஒரு முயற்சி தான் அப்படின்னு. ஸோ இப்போ என்னன்னா அந்த இது வச்சு வச்சு எடுக்கிறேன்னா அந்த சிகரெட் ஊதும் போது அவருக்கு வந்து பேப்பரை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அவருக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, என்னடா இது இவ்வளோ நாள் சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு. சாப்பிட உட்காரும் போது இந்த சாப்பாடு கொடுக்கும்போது காரம்னு கத்துவார் பார்த்தீங்களா. அப்போ என்ன சொல்லுவோம், நல்லா தான் இருக்குது, நான் சாப்பிடல, இதே தான் எனக்கும் கொடுத்தாங்க, நல்லா இல்லை, உன் நாக்கு செத்துச்சுப்பா அப்படின்னு. அவருக்கு வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு, மானசீகமாக ஒரு பயம் வருது, ரியலாக நாக்கில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டார். மத்தியானம் சாப்பாடுக்கும் அப்படி தான், நைட்டுக்கும் அப்படி தான். இவர் சிகரெட் பிடிச்சி பிடிச்சி பார்க்குறாரு, என்ன பண்ணாலும் பேப்பர் மாதிரி தெரியுது. அப்புறம் என்ன பண்ணாருன்னா, வாழ்க்கையில் ஒரு 20-25 வருஷமாக அவர் அந்த சிகரெட் வந்து ஒரு குறிப்பிட்ட பிராண்டு பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பிராண்டை மாற்றி வேற ஒரு சிகரெட் வாங்கிட்டு வந்தார். அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, ஓகே இது ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். உடனே அதுக்கும் இதே மாதிரி கார்டு வச்சு கார்டு வச்சு பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கிடையில என் தம்பி வெளியே போயிருந்தான்னு சொல்லி வந்தான். வந்துட்டு சபரிமலைக்கு மாலை போட்டான். அப்போ எங்கள் அப்பா என்ன டக்குன்னு ஒரு தீர்மானம் பண்ணார், நானும் உன் கூட வரேன் அப்படின்னு. யார் தம்பி கூட. அவரும் சபரிமலைக்கு போகிறேன், 41 நாள் விரதம்னு சொல்லிட்டு. அப்போ 41 நாள் விரதம் இருக்கிற டைம் சிகரெட்லாம் பிடிக்க மாட்டாங்களே, நான் இது பிடிக்கலன்னு சொல்லி நிறுத்திட்டார். மலைக்கு போனவர் மலைக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே எங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு, எங்கள் அக்கா என்ன தம்பியெல்லாம் கூப்பிட்டு குடும்பத்தை எல்லாரும் கூப்பிட்டுட்டு, நான் இதுக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன், இனிமேல் வாழ்க்கையில் நான் சிகரெட்டை பிடிக்க போகிறது இல்லை அப்படின்னு. அப்படி அவர் விட்டுட்டார். ஸோ இதை தொடங்கி வச்சது நாங்கள் தான், நானும் அம்மாவும் தான். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா சரின்னு விட்டுட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதை நான் சொல்லவே இல்லை, இப்படி நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணியிருக்கோம்னு சொல்ல. தம்பிக்கும் சொல்லலை, அக்காவுக்கும் சொல்லலை. அப்பா இறந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்கள் அக்காவுக்கு நான் சொன்னேன், இப்படி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு. ஓஹோ, எப்படியா விட்டார்ல, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு அக்கா. நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு கிரெடிட்லாம் எடுக்க பார்க்கக்கூடாது. இப்போ உங்கள் அம்மா, நான் சொன்ன எக்ஸாம்பிள் வந்து அவங்க அம்மா வந்து மயங்கி விழுந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பக்காவாக பிளான் பண்ணி நடிக்க தெரியலன்னா பண்ணாமல் இருக்கிறது பெட்ரு. நடிச்சாங்களா, நடந்துச்சா, முடிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து நாங்கள் இதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணோம்னு அப்பாவுக்கும் தெரியக்கூடாது, வீட்டில் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. இப்போ பையனுக்கு சொன்னாங்க, பையனே டக்குன்னு ஏதாவது ஒரு டைமில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா எனி விஷயம் ரூம் எடுத்து டமால் டீமில் நடிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ பல விஷயங்கள் நம்ம ஜெயிக்கணும், ஆனால் அந்த கிரெடிட் எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் பண்ணால் இந்த குடும்பத்தில் ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதில் இடையில இவங்க எப்படி ராஜயோகம் கற்றுக்கிறாங்களோ அதே மாதிரி அப்பா அம்மா கற்றுக்கிட்டா நல்லது. பட் ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த அம்மாவுக்கு அடி விழுதுன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்கிறாரு ராஜயோகத்தில் பரமா சொல்றாரு, நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் திரும்பி வாங்குறீங்க அப்படின்றாரு. அது போன பிரிவில் இவங்க கொடுத்துருப்பாங்க, இந்த வாட்டி ரிவர்ஸ் ரோல் ரிவர்ஸில் ஆகிடும், கணவன் மனைவியாகவும் மனைவி கணவனாகிடும் வந்துடுவாங்க. ஸோ கொடுத்ததை கணக்கு வட்டி விகிதமாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் ட்ராமா சொல்கிற விளக்கம். ஆனாலும் இவங்க அடி வாங்குறது நமக்கு பார்க்கறது கஷ்டமாக இருக்கிறதுனால இந்த சொல்யூஷன்லாம் கொடுத்துருக்கோம். ஓகே, அப்போது நம்ம கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிட்டா நல்லது. அதாவது கை ஓங்குறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. சொந்த குழந்தைங்களே அடிக்கக்கூடாதான் பரமாத்மா சொல்கிறார். ஸோ மனைவி அடிக்கிறதுன்றது கரெக்டான விஷயம் கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சால்வ் பண்ணுறதுக்கான வேறு சில ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். அதாவது நாங்கள் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ ஆத்மா என்ன சொன்னார்னா, இந்த பொண்ணு போய் அப்பா அம்மா வீட்டில் இருந்து ஒரு வாரம் 10 நாள் இருந்து அப்பாவை கொஞ்சம் சொல்லி சொல்லி சொல்லி, ஏன்னா பொண்ணு சொன்னால் அப்பா எல்லா அப்பாவும் கேட்பாங்க, அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அவரு சஜஷன் சொன்னார். இது ஒரு நல்ல சஜஷன் தான். ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது நல்ல சஜஷன் தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு கருத்து அந்த கமெண்ட் செக்ஷனை பற்றி சொல்கிறோம் இல்லையா? இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நம்ம யூடியூப் சேனலை பற்றி மட்டும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் பார்த்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இப்போது சரவணகுமார் தம்பின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாரு. அவரை பற்றின கமெண்ட் எல்லாம் நம்ம சேனலில் நீங்கள் போடாதீங்க. உங்களுக்கு அவரை பற்றி போடணுமா, நல்லது போடணும்னா போடுங்க, அது கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி நம்ம சேனலில் நீங்கள் போடுறது வந்து எனக்கு உடன்படே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஆன்லைன் லைப்ரரி ராஜயோகத்துக்கு. சென்ட்ரே போகாத ஊருக்கெல்லாம் இவர் தான் வாணி கொண்டு போயிருக்காரு. ஸோ எனக்கு அவர் மேலே பெரிய அபிப்பிராயம் இருக்குது. அவர் எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, சினிமா பற்றி அரசியல் பற்றி ஏதோ கொண்டு வந்து ஒரு வீடியோ போட்டு கொண்டு போகிறார். இது வந்து மக்களை ஈர்க்கிறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்புன்னு தான் நான் பார்க்குறேனே தவிர திசை திருப்புறதுக்கான ஸ்டெப்பாக நான் பார்க்கல. ஸோ தயவு செய்து யாரோ ஒருத்தரை வேற ஒரு சேனலில் இருக்கவங்கள பற்றி நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் அதுவும் நெகட்டிவாக போடாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, எனக்கே நீங்கள் தகவல் சொல்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த ஒருமையில் பேசுறதுக்குல்ல, நீ வா போ அப்படின்ற எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் போடுறது இருக்குல்ல, அதுவும் எனக்கு உடன்பாடு கிடையாது. பாருங்களேன், பரமாத்மா என்ன சொல்றாரு, சுயமரியாதையை காப்பாற்றணுன்றாரு, அடுத்த ஆத்மாக்கு மரியாதை கொடுத்து தான் பேசணும்னு சொல்றாரு. ஸோ உங்களுக்கு 1000 கருத்து இருக்கலாம், அதை வந்து சொல்ற விதத்துல சொன்னீங்கன்னா எல்லாரும் எடுத்துப்பாங்க, நாமளும் எடுத்துப்போம். ஆனால் அந்த நீ வா போன்ற மாதிரிலாம் ஒருமையில பேசுறது, அதுவும் எல்லாம் உங்களுக்கே தெரியும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி நினச்சி வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் போடுறது, இதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், டேரெக்டாக அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த யூசர் வாழ்க்கையிலே நம்ம சேனலில் கமெண்ட்டே போட முடியாத மாதிரி நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஃபெசிலிட்டி யூடியூப் எங்களுக்கு கொடுத்துருக்கு அட்மின். இது வந்து நம்ம அப்படி பண்ணணும்னு நினைக்கல, ஆனால் அவங்க பண்ணுற செயல் அப்படி இருக்குது. நம்ம வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா யாராவது சொல்கிற கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்கிறோம். அப்போ கூட அந்த ஆத்மாவை வந்து நம்ம தவறாக பேசுறதில்ல. அவங்க இப்படி நினைக்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அது அவங்களோட கருத்து, சொல்கிறதுக்கான கருத்து அவங்களுக்கு எல்லாம் உரிமையும் இருக்குது. நம்ம எங்கேயுமே யாரையும் மட்டம் தட்டி எங்கேயும் சொல்கிறது கிடையாது. ஸோ இது ஒரு இங்கிதம் மெயின்டைன் பண்ணணும் கமெண்ட் செக்ஷனில், சரியா? ஸோ இது தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் கமெண்ட் போடுங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்த இவங்க தம்பதிகள் சிறப்பாக வாழ்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட், நல்ல கமெண்ட்ஸ்லாம் போடுங்கன்னு தான் நான் சொல்கிறோம். அது சொல்லும்போது நல்லா சொல்லுங்கள், அமைதியாக நல்ல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி. இல்லை எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 70 வயசு பெரியவர், அவருக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது கமெண்ட்டாக சொல்லுவோம், நீ வாப்போ நான் சொல்லுவீங்க, அவருக்குள்ள மரியாதை நம்ம கொடுக்கணும் இல்லையா? சரியா? ஸோ இது ஒரு வேண்டுகோள். 99% மக்கள் எல்லாம் கரெக்டாக தான் போட்டுட்டு இருக்காங்க, அதில் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. 1% ஆளுங்க தான் இந்த தப்பு பண்ணுறாங்க, அவனை டக்கு டக்குன்னு நான் தூக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இது ஒரு வேண்டுகோள். அடுத்தவங்களை பற்றி நம்ம சேனலில் போட வேண்டாம், அது எனக்கு கரெக்டாக தெரியல. அது இல்லாமல் அடுத்தவங்க ஏதாவது கமெண்ட் போட்டிருப்பாங்களே, அந்த கமெண்ட்ல போய் இந்த கமெண்ட் தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாத விஷயத்தை போய் எல்லா கமெண்ட் செக்ஷன்லையும் ஆட் பண்ணுறது, இதுவும் உங்களுக்கு கரெக்டான விஷயம் கிடையாது. இதையும் நம்ம டெலீட் பண்ணிடுவோம். அவங்க யூஸரை இனி ஒரு கமெண்ட் போட முடியாத மாதிரி டெலீட் பண்ணி விட்ருவோம். அப்படின்னா நீங்கள் புதுசு புதுசாக மெயில் ஐடி கிரியேட் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு 5 வாட்டி நம்ம பண்ணோம்னா அதுக்கப்புறம் அவங்க இன்ட்ரெஸ்டே போயிடும்.
ஸோ தயவுசெய்து அது பண்ண வேண்டாம்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். அடுத்தது, நம்ம ஒரு மொபைல் ஆப் ரெடியாக பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போது ராஜயோகத்தில் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒரு ஆப் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பிரம்மகுமாரிஸோட டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒரு ஆப் ஏற்கனவே இருக்குது. அது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம டிராஃபிக் சாங்ஸ் பாடம், தமிழில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, அப்படிலாம் இருக்குது. இப்போ ஒரு ஆத்மா கேட்டுக்கிறது எனக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, வீடியோவும் வர்ற மாதிரி ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டுருக்கோம். இப்போ வெறும் என்ன சொல்கிறது, 100க்கு 100 ஒர்க் ஆகுதுன்னு இல்லை. இப்போவே என்னோட ஒரு மொபைலில் ஒர்க் ஆகுது, ஒரு மொபைலில் ஒர்க் ஆகல, அப்படிலாம் இருக்குது. அது என்னன்னு காரணம் எனக்கு இன்னும் தெரில. நான் இப்போ தான் மொபைல் ஆப்ஸ்லாம் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நான் ஏன் இது உங்ககிட்ட சொல்கிறேன்னா, அதை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி APK அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாருக்காவது இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் APK உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு வீடியோலாம் போடுங்க. அந்த டைமுக்கு ப்ளே ஆகுதாலாம் செக் பண்ணி பார்க்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நான் அனுப்புகிறேன். இப்போ உங்கள் அனுபவம் நீங்கள் என்ன சொல்லணும், சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது எரர்லாம் வரும், கண்டிப்பாக வரும். அந்த எரர் மெசேஜ் என்ன என்ன பண்ணும்போது வந்தது, இதெல்லாம் எங்களுக்கு தகவல் எங்களுக்கு ஷேர் பண்ணணும். அப்போ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு 5-10 எரர் இருந்தது, அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இனிமேல் எரரே இல்லைன்னு தெரியும் போது நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பொதுமக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஸோ இதுக்கு யாருக்கெல்லாம் நம்ம கூட உதவி பண்ணணும், இது ஒரு டெஸ்டிங் மாதிரி வச்சுக்கோங்க. ஆன்லைன் டெஸ்டிங்காக ஆத்மாக்களை நான் தேடிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா எல்லாரும் வச்சிருக்க ஃபோன் வேறு, ஆண்ட்ராய்டு ஃபோனு. உங்கள் ஃபோனில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியாது, என் ஃபோனில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியாது, எல்லா ஃபோனும் நானே வச்சிருக்கல. அதனால எனக்கு ஆத்மாக்கள் தேவைப்படுறாங்க. மக்கள் யார் ரெடியோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.